Hi hello friends, welcome to T N Rusi Samayal. ரசித்து சமைக்கலாம், ருசித்து சாப்பிடலாம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உண்ணியப்பம் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், செய்ய ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப குறைவான பொருளை சூப்பரான டேஸ்ட்டில் இந்த உண்ணியப்பத்தை நம்ம எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதே கப்பால் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுத்துக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா அரிசியை பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. அரிசி ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா பிசைஞ்சு கழுவணும். அரிசி ஊறிட்ட அப்புறம் நாம் பிசைஞ்சு கழுவக்கூடாது. இப்போது அரிசி வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வேண்டாம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன். நல்லா நெய் உருக்கி வந்த உடனே அரை கப் கட் பண்ண தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் தேங்காய். இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் பச்சரிசிக்கு ஒரு கப் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் வெல்லத்துக்கு ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா நயமான வெல்லம், அதனால் கல் மண் தூசி இருக்காது. உங்களுக்கு கல் மண் தூசி இருந்தால் வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு பாகுப்பதெல்லாம் எதுவுமே தேவையே இல்லை. இது நல்லா ஆறட்டும். இப்போ பச்சரிசி வந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டியாச்சு. ஒரு மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கோங்க நல்லா. இப்போது பெரிய சைஸ் வாழைப்பழமாக இருந்தால் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸ் வாழைப்பழமாக இருந்தால் நாலு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாழைப்பழம் சேர்த்தி அதிகமாக செய்யக்குள்ள நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உண்ணியப்பம் சாப்பிடக்குள்ள. மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தூள் இருந்தால் நீங்கள் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வெல்லம் வந்து நல்லா காய வச்சு ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா, கரைச்சல், அதை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஒரே டைமில் அதிகமாக ஆட் பண்ணி அரைச்சிங்கன்னா சரியாக அரைப்படாது. இப்போது அரைச்சிட்டோம். இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போது நாம் நல்லா வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா தேங்காய் பீசஸ், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த நெய்யோடய சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கால் table spoon baking soda add பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தோசை பதத்துக்கு கரைச்சி எடுக்கணும். ஒருவேளை கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெள்ளை கரைச்சல் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையே இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒருவேளை வெள்ளை கரைசல் இல்லை அப்படின்னா தண்ணியை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி தோசை ஊற்றுற மாதிரி இருக்கணும். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் முழுக்க முழுக்க உண்ணியப்பத்தை நெய்யில் கூட சுட்டு எடுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை நெய் ஆயில் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போயும் நல்லா நெய் வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு ஸ்டவ்வில் பணியார சட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த நெய்யும் ஆயிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நிறைய தாராளமாக ஆட் பண்ணணும். டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கணும். நல்லா சூடான உடனே மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ரப்பாக ஆட் பண்ண வேண்டாம், முக்கால் பக்குவத்துக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நாம் இதை ஆயிலில் கூட ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். பட் நமக்கு ஷேஃப் வந்து கரெக்டாக இந்த ஆப்ப ஷேஃப், உண்ணி ஆப்ப ஷேஃப்க்கு வராது. அது கொஞ்சம் தட்டை தட்டையாக வரும். அதுக்காக மட்டும்தான் நம்ம பணியார சட்டியில் சுட்டு எடுக்கிறோம். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம், டேஸ்ட் வந்து எதுவும் மாறாது. இப்போ ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த நெய்யில் பாருங்கள், நல்லா வெந்து வருக்கு. ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாமே வந்து சூப்பராக வெந்து வரும். இல்லைன்னா உள்ளே வந்து வேகாமல் மேலே மட்டும் கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்த உடனே திருப்பி போட்டுக்கலாம். எல்லா உண்ணி ஆப்பத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. அதிக நாள் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் தேங்காவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தேங்காய் இல்லாமல் செஞ்சிங்கன்னா அதிக நாள் வச்சு சாப்பிடலாம்.
நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா திருப்பி போட்டாச்சு. நல்லா வெந்திருக்கு, வெந்து வருது பாருங்கள். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. நம்மளோட உண்ணி ஆப்பத்தை நம்ம எல்லாமே எடுத்து நல்லா ஆயில் வந்து ஃபில்டர் ஆகிற மாதிரி வச்சிடுங்க. நல்லா ஆயில் வந்து ஃபில்டர் ஆகட்டும். இப்போ அதே மாதிரி நல்லா நெய் ஆட் பண்ணிவிட்டு மாவை முக்கால் பகுதிக்கு ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் சுட்டு எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி. அரிசி மட்டும் ஊறினா போதும், நமக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும். சூப்பரான சுவையான ஸ்வீட் உண்ணியப்பம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நல்லா உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக உள்ளே எல்லாமே நல்லா வெந்து சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உண்ணியப்பம். Thank you for வாட்சிங் அண்ட் பபாய்.